வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலில் வக்கீல் திட்டுறாரு அஜய்க்கு, நீ என்கிட்ட வேலை செஞ்சுக்கிட்டு என் பொண்ணுக்கிட்ட சுற்றிட்டு இருப்பியா? எவ்வளோ வருஷமா உனக்கு இந்த பழக்கம்? நீ எனக்கு ஈக்குவலான ஆளா? நான் எப்படியெல்லாம் என் பொண்ணை வளர்த்துக்கிட்டு இருக்கேன், என் பொண்ணு என் பக்கம் தான் நிற்பான்னு பார்த்தேன், அவள் ஒன்றை காதலிச்சிட்டு இருந்துக்கா, நீ ஏன் கூட இருந்துக்கிட்டு என் பொண்ணு கூட சுற்றிக்கிட்டு இருக்கியா, இது குரு துரோகம் இல்லையான்ட்டு அவரு இஷ்டத்துக்கு திட்டுறாரு. அது அவர் மன்னிப்பு கேட்குறாரு. இதுக்கு மேலே இந்த இடத்துல இருக்கக்கூடாது, கிளம்பு. நானும் உன்னை வேணான்னு சொன்னால் கூட என் பொண்ணு எந்த நேரத்தில் என்ன நடந்துக்குவாளோ எப்படி நடந்துக்குவாளோ தெரியாது. என் பொண்ணுக்காக நான் சகிச்சுக்கிட்டாலும் உன்னை நான் ஏற்றுக்க முடியாது, ஆனால் என் பொண்ணுக்காக நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் நான் சொல்கிறத நீ கேட்கணும். உனக்கு ரெண்டே ரெண்டு சான்ஸ் தான். ஒன்று, உங்கள் வீட்டை விட்டு மறந்துட்டு நீ வீட்டோட மாப்பிள்ளை என்னோட மாப்பிள்ளையாக இருக்கணும். இன்னொன்று, நீ என் பொண்ணுக்கிட்ட இருந்து விலகிட்டு என் பொண்ணு உன்னை வேணான்னு சொல்கிற அளவுக்கு என் பொண்ணோட மனசை நீ தான் மாற்றி உன்னை விலக வைக்கிற அளவுக்கு நீ தான் அவளை மனசை மாற்றணும். இந்த ரெண்டு சான்ஸ் தான், ஏதோ நீயே முடிவெடுன்ட்டு அவர் திட்டு வெளியே அனுப்புகிறாரு. இவர் வெளியில் வந்தோன்னே அந்த இடத்துல அஞ்சலி வெளியில் நின்றுட்டுருக்காங்க. நீ எதுக்காக வந்த இங்கேன்ட்டு அவர் கேட்குறாரு. நாம் ரெண்டு பேரும் இன்றைக்கி பிறந்த நாள், எனக்கு கூட ஒன்றா இருக்கலாம் தானே வந்தோம், நீ இங்கே வந்துட்டா நான் என்ன பண்ணுறது, வா நம்ம வெளியில் போகலான்ட்டு இங்கே வெளியில் வந்துகிட்டு இருக்காங்க. இவங்க குஷியாக வராங்க. நம்ம சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிக்கணும், அப்பா கிட்ட பேச சொன்னால் நீ தான் பேச மாட்டேற. ஆமாம், உள்ளே போயிட்டு என்ன பேசிட்டு வந்தீங்க சொன்னோன்னே வேலை விஷயமா தான் பேசணுன்ட்டு. அதெல்லாம் பேசுவீங்க, கல்யாணத்தை பற்றி மட்டும் பேச மாட்டீங்களா? நீ சீக்கிரம் லாயர் ஆகிட்டு நம்ம சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவங்க பேசிக்கிட்டு இவருக்கு சாப்பிட்றதுக்காக கொடுக்கும்போது அவர் வேணான்றாரு. இவங்க வலுக்கட்டாயமாக கொடுக்குறாங்க. ஏன் முகம் ஒரு மாதிரியா இருக்குதுன்னு கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னுட்டு அப்போ இவங்க சொல்கிறாங்க, எங்கள் அப்பாவை நான் எவ்வளோ விரும்புகிறேனோ, எங்கள் அப்பா மேலே எனக்கு எவ்வளோ பிடிக்குமோ பாசம் இருக்குதோ அந்த அளவுக்கு உன்னையும் பிடிக்கும். எனக்கு எங்கள் அப்பாவும் நீயும் ஒன்று தான், ரெண்டு பேர் மேலேயும் அந்த அளவுக்கு நான் பாசம் வச்சுருக்கேன்னு சொல்லும்போது அவர் அவரை திட்டி அனுப்புன்னு நினச்சி அவர் ஷாக் ஆகுறாரு. நைட் ஆகுது. அர்ஜுன் வீட்டில் ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க. வந்தவங்க எல்லாருக்குமே அவங்க அப்பா நன்றி சொல்கிறாரு. என்னோடய பெரிய பையன் அமெரிக்காவில் இருக்கான், கடைசி பொண்ணு பெங்களூரில் படிச்சுக்கிட்டு இருக்கா, இப்போ வந்திருக்காங்க இவங்க என்னோடய பெரிய பொண்ணு. விஸ்வநாதனுக்கு ஆறு ஏழு பசங்க இருக்க மாதிரி இருக்குது, இன்னும் எதுவும் தெளிவாக தெரியல. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் இவர் எல்லாரையுமே அறிமுகப்படுத்தி வைக்கிறார். அர்ஜுன் கிட்ட கேட்குறாரு, பார்வதி எங்கடான்ட்டு. நான் போய் கூட்டிகிட்டு வரேன் இருப்பான்ட்டு அவர் உள்ளே வந்தாக்கா அவங்க இன்னும் புடவை கட்டாமல் இருக்காங்க. என்ன நீ இன்னும் ரெடி ஆகலான்னு கேட்கும்போது கட்டவே முடியலன்னு சொல்லிட்டு இவர் கட்டிவிட்டு கூட்டிகிட்டு வராரு. அவங்க வந்ததுக்கப்புறம் இவர் சொல்கிறாரு, எனக்கு என்னோடய ஒய்ஃப் எப்படியோ அதே மாதிரி தான் என்னோடய பையனுக்கு என்னோடய மருமகன்ட்டு. ஆமான்னுட்டு அர்ஜுன் சொல்கிறாரு, எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை எப்படி ஒத்துமையாக எவ்வளோ சந்தோஷமாக எங்கள் அப்பாவுக்கு எங்கள் அம்மா சப்போர்ட் பண்ணுறாங்களோ அதே மாதிரி தான் பார்வதி எனக்கும் சப்போர்ட்டுன்ட்டு. அதுக்கு விஸ்வநாதன் சொல்கிறாரு, என்னோடய மருமக கல்யாணம் பண்ணிட்டு வந்தாலும் எங்கள் வீட்டை சொந்த வீடு மாதிரி எல்லாரும் மாதிரியும் இல்லாமல் மற்றவங்க மாதிரி இல்லாமல் என்னோடய புருஷன்ட்டு அவங்க பிரித்து கூட்டிகிட்டு போயிடாமல் சொந்த வீடாக எல்லாருமே நல்லபடியாக பார்த்துக்குவா. இந்த குடும்பமே ஒத்துமையாக சந்தோஷமாக இருக்கிறதுக்கு காரணமே என்னோடய ஒய்ஃப் என்னோடய மருமகளும் தான்ட்டு அவங்க சொல்கிறாங்க. எங்கள் அம்மா என்னோடய ஒய்ஃப் என்னோடய மருமக மூணு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம ரொம்ப சந்தோஷமாக அந்த குடும்பத்தை கொண்டுட்டு போகிறதுனால தான் நானோட பையனும் பிஸ்னஸில் பெரிய ஆளாக இருக்கோன்ட்டு அவர் பெருமையாக சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த இடத்துல கடைசியாக மார்கதரிசி குடும்பத்தோடு வராரு. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.